அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து நின் அருட்கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடும் கொலோ. உளம் கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக்கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ், நீ கொடுக்கக்கூடிய செழுமையான தமிழ், அந்த தமிழில் ஆழ்ந்து அதனுடைய அமுதத்திலே, அந்த தமிழாகிய தெள் அமுதத்திலே ஆழ்ந்து நின் அருட்கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடும். உன்னுடைய அருளாகிய கடலிலே நான் குளிக்க வேண்டும். அதற்கு நான் என்ன பண்ணணும்? அதற்கு எளிமையான வழிமுறை என்ன? சரஸ்வதி மந்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த பீஜ அக்ஷரங்களை எல்லாம் சொல்லி அதற்கு உண்டான ஹோமங்களை பண்ணி புரஸ்சரணம் பண்ணி இதெல்லாம் செய்ய வேண்டுமா? யந்திரம் மந்திரம் தந்திரம் இந்த மாதிரியான உபாசனைகள் எல்லாம் வேண்டுமா? கிடையவே கிடையாது. சரஸ்வதி தேவியை எளிமையாக சென்று அடைவதற்கான வழிமுறை தமிழ் என்று இங்கே நமக்கு குமரகுருபரர் சொல்கிறார். தமிழுக்கு அத்தகைய மந்திரத்தன்மை ஆற்றல் உண்டு. அந்த செழுந்தமிழை அமுதமாக நான் பருகி அதன் மூலமாக உன்னுடைய அருட்கடலிலே நான் குளிக்க முடியும் என்று இங்கே குமரகுருபரர் உறுதியாக சொல்றார். குளிக்கும்படிக்கு என்று கூடும் கொலோ, என்னைக்கு நடக்குமோ என்றுதான் கேட்கிறாரே தவிர அது வழியா இல்லையான்னு நீ எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்கல. என்றைக்கு நான் உன்னுடைய அருட்கடலிலே குளிக்கப் போகிறேன்? என்னுடைய அருட்கடலிலே குளிக்கும் அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் நீ கொடுத்த செழுந்தமிழை குடித்தவன்.